கடந்த ஆண்டு இயற்கை பேரிடரை சந்தித்த தமிழ்நாட்டிற்கு 522.34 கோடி ரூபாய் கூடுதல் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு இதற்கான ஒப்புதலை அளித்திருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை அறிவோம். செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ், வணக்கம். தமிழ்நாடு கடந்த ஆண்டு சந்தித்த இயற்கை பேரிடருக்கு தற்பொழுது கூடுதல் நிவாரணமாக 500 கோடிக்கும் மேல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான ஒப்புதலை வழங்கியிருக்கிறது மத்திய உள்துறை அமைச்சகம் என்று அறிகிறோம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த ஆண்டு, அதாவது 2024 பல்வேறு இயற்கை பேரிடரை சந்தித்த தமிழ்நாடு, புதுச்சேரி, பீகார், ஹிமாச்சல் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கூடுதல் மத்திய நிதி உதவியை விடுவித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு தற்போது ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. மொத்தம் இந்த 4 மாநிலங்களுக்கு 1280.35 கோடி ரூபாய் தற்போது ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேரிடர் என்னென்ன இயற்கை பேரிடர் என்று பார்த்தோமே ஆனால் நிலச்சரிவு, வெள்ளம், அதே போல மேக வெடிப்பு, புயல் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை பேரிடர்களுக்காக இந்த நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. எப்போதுமே ஒரு மாநிலத்துல இயற்கை பேரிடர் நடைபெறும் போது அந்த மாநிலத்துடைய SDRF ஃபண்டுக்கு ஏற்கனவே மத்திய அரசு NDRFல இருந்து தங்களுடைய ஷேரை கொடுத்திருப்பாங்க. அதுல இருந்து அந்த மாநில அரசு செலவு செய்து கொள்ளலாம். ஆனா அந்த அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக ஒருவேளை சேதங்கள் ஏற்பட்டிருந்தால் மத்திய குழு சம்பந்தப்பட்ட மாநிலத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்து இவங்களுக்கு இவ்வளவு கூடுதலாக நிதி உதவி கொடுக்கலாம் என்கிற ஒரு பரிந்துரையை வழங்கும். அந்த பரிந்துரையை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான உயர்மட்ட குழு ஆய்வு செய்து எவ்வளவு நிதி விடுவிக்கலாம் என்பதை முடிவு செய்வார்கள். அந்த அடிப்படையில் தான் தற்போது இந்த 4 மாநிலங்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையிலான இந்த உயர்மட்ட குழு சுமார் 1280 கோடி ரூபாயை விடுவித்து ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதில் குறிப்பாக பீகாருக்கு 588.73 கோடி ரூபாயும், ஹிமாச்சலுக்கு 136.22 கோடி ரூபாயும், தமிழகத்திற்கு 522.34 கோடி ரூபாயும், புதுச்சேரிக்கு 33 கோடி ரூபாயும் கூடுதல் மத்திய நிவாரணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது NDRFல இல்லாம கூடுதலாக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் வழங்கப்படுவது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ். தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.